Nagapattinam மாவட்டம் வடக்காலத்தூரில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆண்டு விழா நடைபெறுவதையொட்டி கிராம மக்கள் தங்கள் பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கு கல்வி உபகரணங்கள், மரக்கன்றுகள் உள்ளிட்டவைகளை மேளதாளம் முழங்க கல்யாண சீர்வரிசை போல் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். தொடர்ந்து தங்கள் பிள்ளைகளின் கல்வி கண் திறந்து வைத்து வாழ்வில் ஒளியேற்றிய ஆசிரியர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் அறிவியல் கண்காட்சி, கலைத்திருவிழா மற்றும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் மாநில, மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்து கேடயம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வட்டார கல்வி அலுவலர் சிவகுமார், அன்பழகன், பள்ளி தலைமையாசிரியர் பத்மாவதி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி ரேவதி மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இரா ஹர்ஷிதா ஸ்ரீ எட்டாம் வகுப்பு, பரணி ஸ்ரீ ஏழாம் வகுப்பு, ஸ்ரீ ஏழாம் வகுப்பு. பசுமை படை பேச்சு போட்டி பசுமை.
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன், வருகவே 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 வணங்கி பாடுகிறேன். பட்டர்ஃப்ளை பாரு, மாறி வந்தது பாரு, கலர் கலரா நிறங்கள் விதவிதமா வீசுங்கள். பட்டர்ஃப்ளை பாரு, மாறி வந்தது பாரு, கலர் கலரா நிறங்கள் விதவிதமா வீசுங்கள்.
அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா, நின்னை அனுதினமும் பாட வந்தேன் தேவா.
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன், வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன்.
நீ தந்த
மதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரடி மருத அம்மச்சு அன்னக்கொடி வாமதினி நல்லா அடி.
பிடிப்போம், தாத்தா பிடிக்க மாட்டோம்.
பிடிப்போம், சோடாடு பிடிப்போம், தாத்தா.